ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தோம்னாக்க குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக விரிவாக நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்போ ஏற்படுது, எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதி அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் குரு வக்ரவ பெயர்ச்சி வக்ரவ பெயர்ச்சி இருக்குது. குரு வக்ரம் அடைகிறார். குரு வக்ரம் அடைகிறதுனால என்னென்ன பலன்கள் இருக்கும், உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்கும், அந்த பலன்கள் எப்படி செயல்படும் அப்படிங்கிறதையும் விரிவாக தான் பார்க்குறோம். இப்போ அந்த மாதிரி பார்க்க வகையில் இப்போ பார்த்தோன்னாக்க இந்த கிட்டத்தட்ட இந்த நான்கு மாதங்களில் குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்களை பல்வேறு விதமான ராசிக்கு தரப்போகிறார். அதில் குறிப்பாக சில பேரோட சில ராசிகளுக்கு அடியோட ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா குரு எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கி நல்வாழ்வு அளிக்கக்கூடியவர் தான் குரு. மிகச்சிறந்த வழிகாட்டி அப்படின்னு சொல்லணும். வழிகாட்டி மட்டும் இல்லைங்க, தனக்காரகர், புத்திக்காரகர், குடும்பக்காரகர். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னா குருவோட அருளும் தேவை. குருவோட பார்வை, குருவோட அருள், வியாழ நோக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். அது மட்டும் இல்லை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நீதி, நேர்மை, ஒழுக்கம், அது ம அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கௌரவம், அந்தஸ்து, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இருக்கணும். ஒரு பெரும் பணம் வேணும், சம்பாதிக்கணும், அல்லது பெரும் பணம் நம்மளை வந்து சேரணும் அப்படின்னா குரு நமக்கு ஜாதகத்தில் நல்ல நிலையில் நமக்கு பலனளிக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கணும். அவரோட பார்வை பலனும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். இப்போ மேச ராசியான உங்கள் ராசிக்கு குரு பகவான் எப்படி இருக்க போகிறார் இந்த நான்கு மாதம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசி. மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் குரு பகவான் இவ்வளவு நாளாக இருக்கிறார். இப்பவும் அங்கே தான் இருக்கிறார். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா குரு வக்ரகதி நிலையை அடைகிறார். வக்ரகதி நிலையை அடைகிறது அப்படின்னா குரு பின்னோக்கி நகர்றாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ மிருகசீடம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் வக்ரகதி அடைய போகிறார் திருக்கணித முறைப்படி. ஓகேங்களா? இந்த வக்ரகதி நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரும்? உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி நிலை அடைகிறதும் அவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு கூடையவராகவும் இருக்கிறார். ஒன்பது பனிரெண்டு கூடையவர், பாக்யாதிபதி, அதே நேரத்தில் விரையாதிபதி, இது ரெண்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர்ந்து வக்ரகதி நிலையை அடைகிறதுனால என்ன மாற்றம் நிகழும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படக்கூடாது இந்த காலகட்டத்தில். First point. Second என்னன்னு கேட்டிங்கனாக்க, கோபம் அதிகரிக்கும். தேவையில்லாமல் கோபம் தாபத்தை வெளியேற்றக்கூடாது. பொறுமை நிதானம் அவசியம் உங்களுக்கு தேவை. அடுத்து பாருங்க, நீங்கள் உங்களுக்கிட்டேருந்து யாரேனும் கடன் வாங்கியிருந்தால் இந்த காலத்தில் கடன் வசூலாயிரும். கடன் உங்களை தேடி வந்துடும், கேட்டிங்கன்னா கிடச்சிரும். அப்போ கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குது. அடுத்து பாருங்க, எந்தவித வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயத்திலையும் ஈடுபட வேண்டிய காலகட்டம் இது அல்ல அப்படிங்கிறது தான் விஷயம். ஓகேங்களா? பொறுமையும் நிதானமுமாக செல்ல வேண்டிய அமைப்பு இருக்குது. அடுத்து அரசியல் அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா பதவி பறிபோகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது சில பேருக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த வக்ர பயிற்சியில். அதே போல் அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு மேசராசிக்கு. ஆமாம், அவேர்னஸ் எடுத்துக்கங்க. ரிமார்க்ஸ் எதுவும் வராமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களாம் ரிமார்க்ஸ் வராமல், கெட்ட பேர் வராமல் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டியது அவசியம் இந்த காலகட்டத்துக்கு. அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட்டு ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்க்குற வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ தனியார் துறைகளில் வேலை பார்க்குறவங்களாம் இந்த காலகட்டத்தில் தன்னோட வேலையை, தனக்கான வேலையை, தனக்காக ஒதுக்கப்பட்ட வேலையை குறித்த நேரத்தில் சரியாக செய்யணும் அப்படிங்கிறது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில பேருக்கு வேலையே பறிபோகக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அதனால் கவனமாக கவனமாக பொறுமையாக நிதானமாக உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யணுங்கிறது அவசியம். அடுத்தவங்களோட பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு இந்த குறிப்பிட்ட நான்கு மாதங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? அடுத்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நீண்ட நாளாக தொழிலில் லாபம் இல்லை, எதிர்பார்த்த வகையில் லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த தொழில் சம்பந்தப்பட்டவங்க அனைவருக்குமே இந்த காலகட்டத்தில் அவங்களோட தொழிலில் ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அப்போ வருமானத்தில் உயர்வு உண்டு. தொழில் சார்ந்த முதலீடுகள், தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து வியாபாரம். வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, தினசரி வியாபாரங்கள், வியாபாரத்தில் ஒரு சரியான சூழ்நிலை அமையலை, போட்டி புதிய அதிகரிக்குது, போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு இருந்த காலத்தெல்லாம் இந்த காலம் மாறி உங்களுக்கு சாதகமாக வியாபாரத்தில் செழிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அப்போ இந்த இந்த காலகட்டங்கிறது வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம், பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. குறிப்பாக வாக்குவாதம் தேவையில்லை, பிடிவாதம் தேவையில்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து இடம், வீடு, சொத்து வாங்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பேப்பர் ஒர்க் கவனமாக படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. அவசரப்பட்டு இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் வாங்குறத அதி தீவிரமாக அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். அப்படின்னா என்னன்னா, சில பேர் இந்த இடத்தையோ இந்த வீட்டையோ அல்லது இந்த சொத்தையோ இந்த முதலீட்டையோ இப்போ விட்டால் அப்புறம் கிடைக்காது அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் அதீத ஆசைகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அவசர அவசரமாக எதையும் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. புது முதலீட்டை தவிர்ப்பது நல்லது. பேப்பர் ஒர்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தலாமா அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். மங்கள நிகழ்ச்சிகள் உண்டு. அப்போ குடும்பத்தில் நீண்ட நாள் திருமணமாகலை, திருமணத்துக்கான ஏற்பாடு செய்யலாம். அடுத்து குழந்தைகளோட கல்வி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ கல்வி நிலை அப்படிங்கிறது குரு மந்தமானதுனால புத்தி தடுமாற்றம், அதாவது படிப்பு மந்த நிலை ஏற்படும். ஆமாம், அதற்காக பெற்றோர்கள் நல்லா படித்தவன் திடீர்னு நல்லா படிக்கலை அப்படின்னு சொல்லி அவங்கள மேலும் ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டாம். இந்த காலகட்டத்தோட சூழ்நிலை அப்படி தான். இந்த ஒரு மூன்று மாதத்திலேருந்து இந்த நான்கு மாதங்கள், இந்த மாதங்கள் கடந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லா படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, படிப்பில் முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். படிப்பில் மந்த நிலை ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இவ்வளவு தான் மேசராசிக்கான விஷயங்கள். அடுத்து உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சில பேரோட கேள்விகளாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வகையில் ஒரு பெரிய குறை இல்லை. இருப்பினும் சில பேருக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் மென்டல் ஸ்ட்ரெஸ், தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்போ என்னென்னா இது ரெண்டுக்கும் மருத்துவமனை செலவு அப்படிங்கிறது ஒரு ஒரு சிலருக்கு மட்டும் ஏற்படக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா இந்த மாதிரி சூழ்நிலைகள் உண்டு, ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய முழுமையான ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன செய்யலாம் செய்யக்கூடாது, நீங்கள் மேச ராசி என்ன லக்கணம் அப்படிங்கிறத வச்சு இந்த நம்மளோட பலன்களை எடுத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. பலன்கள் மிக துல்லியமாக இருக்குது. நீங்கள் லக்கணம் என்ன, தசாபுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் ஒரு ஆய்வு பண்ணிக்கிட்டு பலன் எடுத்துக்கங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமைகளில் முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னாக்க முருகன் வழிபாடு செய்யணும். இந்த நான்கு மாதங்களுக்குள்ள ஒரு மாதத்திலேயாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வர உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாக நடக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.